Hi guys, welcome to our channel. நான் உங்கள் அம்மு.
I am Dachu.
நான் நான் உங்கள் சதீஷ்.
இன்றைக்கி நம்ம என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்துட்டு நமக்கு இப்போ நிறைய சப்ஸ்கிரைபர் வந்திருக்கிறாங்க. இதில் வந்துட்டு நியூ சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் இருக்காங்க. இதுக்கு முன்னாடி இருந்தவங்க நிறைய பேருக்கு வந்துட்டு நான் யார், இவங்க யார், இவன் யார், நாங்கள் இப்போ என்ன பண்ணோம், நம் என்னோடய லைஃப்பில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிற விஷயம் எல்லாமே தெரியும். இப்போ புதுசாக நிறைய பேர் நமக்கு வந்திருக்கிறீங்க. அவங்க யார் எல்லாருக்குமே வந்துட்டு நம்ம என்ன பண்ணோம், நான் யார் எதுவுமே தெரியாது. அவங்களுக்காக ஒரு சின்ன இன்ட்ரோ மாதிரி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த vlog. இப்போ நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் தட்டி வச்சுக்க.
தட்டி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
என்னோட பேர் பார்த்தீங்கன்னா அம்மு என்கிற விஜய சாமுண்டீஸ்வரி. இவன் பேர் தச்சு என்கிற தஷ்வந்த். இவங்க பேர் சதீஷ்குமார். இவன் பார்த்தீங்கன்னா இப்போ தான் நான் லாஸ்ட்டு ஒன் மந்த் இன்னும் ஆகலை, லாஸ்ட் மந்த் இருபதாம் தேதி தான் வந்துட்டு நான் செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கிட்டேன் இவங்களை. இவர் வந்துட்டு என்னோட ஓன் பையன். இவர் என்னோட பையன். இவன் பேர் தஷ்வந்த், யூகேஜி படிக்கிறான். ஸோ வந்துட்டு இதுதான் நாங்கள், இதுதான் எங்களோட லைஃப். இப்போ வந்துட்டு இப்போ நான் நியூவாக வந்துட்டு ஒரு லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். நம்ம அம்மா நைனா எல்லாருமே தெரியும். அம்மா நைனா கூட தான் இவ்வளோ நாள் நான் வந்துட்டு தனியாக ஒரு வீடு எடுத்து இந்த வீட்டில் தான் நான் வந்து இவ்வளோ நாள் இருந்தேன். இப்போ தான் வந்துட்டு நான் எப்படி இவங்களை பார்த்தேன் அந்த கதை எல்லாமே வந்து நான் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வீடியோவில் சொல்கிறேன். நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, தச்சு யார், தச்சு உங்களுக்கு யார் அப்படின்னு சொல்லிட்டுலாம் கேட்டுகிட்டு இருந்தீங்க. தச்சு வந்து என்னோட பையன். இவங்களுக்கு வந்துட்டு கேட்டுட்டு இருந்தீங்க செகண்ட் மேரேஜா, இவங்களுக்கு ஆல்ரெடி மேரேஜ் ஆயிருந்துச்சா அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க. அதெல்லாம் இல்லை, அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் மேரேஜ் தான், எனக்கு தான் வந்துட்டு செகண்ட் மேரேஜ். நீங்கள் ஏதாவது சொல்கிறீங்களாப்பா?
இல்லை பரவாயில்ல, நெக்ஸ்ட் வீட்டில் சொல்லலாம்.
சரி தச்சுமா நீனு.
டஸ்ட்பின்ல
இவன் பார்த்தீங்கன்னா யூகேஜி படிச்சுக்கிட்டு இருக்கிறான். நானே வந்துட்டு நம்ம சேனலில் ஒரு கியூஎன்ஏ வந்துட்டு வீடியோ போடணும் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். இது பார்த்தீங்கன்னா கியூஎன்ஏ வீடியோலாம் கிடையாது. இப்போ தான் ஜஸ்ட் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க தச்சு யார் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் நிறைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா தச்சு யார், அந்த குட்டி பையன் யார், அந்த குட்டி பையன் யார் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. யார் இந்த குட்டி பையன்?
நான் தான்.
நான் தான் அந்த குட்டி பையன். இவர் தான் அந்த குட்டி பையன், என்னோட ஓன் பையன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா
இது யாரு குட்டி பையன்? நான் தான்.
நிறைய வீடியோவில் நம்ம தச்சுவை காட்ட முடியலை. எல்லாருமே கேட்குறீங்க எங்கே தச்சுவை காணும், தச்சு எங்கே விட்டுட்டுலாம் போகிறீங்க அப்படின்லாம் கேட்குறீங்க. ஃபுல்லாகவே வந்துட்டு நம்மளால் வந்து அவனை வீடியோ எல்லா வீடியோலையுமே காட்ட முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா சில டைம் பார்த்து நான் வீடியோ எடுக்கும்போது இவன் தூங்கிடுவான். எப்பயுமே காலைல ஸ்கூலுக்கு வந்துட்டு அம்மா வீட்டில் இருந்தால் போவான். எப்பயுமே வீடியோவில் பார்த்தீங்கன்னாக்கா இவன் காலையில் ஸ்கூல் போனதுக்கப்புறம் தான் சம்டைம்ஸ் வீடியோ எடுப்பேன். இவன் ஸ்கூல் காலைல போயிட்டு ஈவினிங் வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே நாங்கள் வெளியில் போகிறது, அண்ணி வீட்டுக்கு போகிறதோ இல்லை வந்துட்டு வேறு ஏதாவது வேலைலாம் இருந்துச்சுனாக்கா அந்த டயத்துலேயே நாங்கள் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துடுவோம். அதனால தான் இவனை வந்துட்டு வீடியோஸ்லலாம் காட்ட முடியலை. இப்போ லாஸ்ட்டு டூ டேஸ் பார்த்தீங்கன்னா இவன் வந்து அம்மா வீட்டிலேயே இருந்துக்கிட்டான். ஏன்டா முடிஞ்ச பூனைக்குட்டி மாதிரி வச்சுருக்கிற?
இவன் லாஸ்ட் டூ டேஸ் பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டில் இருந்துட்டான். நான் வந்து அண்ணி வீட்டில் இருந்தேன். அதனால வந்துட்டு இவன் அம்மா வீட்டிலேயே இருந்துக்கிட்டான். அதனால தான் லாஸ்ட் டூ டேஸாக வந்துட்டு வீடியோஸ் எதுலேயுமே இவனை நான் காட்ட முடியலை. இல்லை தச்சு, எதனால நான் இவனை விட்டுட்டு போனேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தச்சுக்கு வந்து எக்ஸாம் நடந்துக்கிட்டு இருக்கு.
என்ன பண்ணுறீங்க?
அப்படியே மூஞ்ச நல்ல மாதிரி நீ வச்சுக்காத. எக்ஸாம்னாலனால தான் நான் இவனை விட்டுட்டு போனேன். அது அவனுக்கே தெரியும். உனக்கு தெரியும் தானே? நாளைக்கு லீவ் போட்டு அழைச்சிட்டு போட்டா?
உமா.
ஏன்?
எக்ஸாம் இருக்குல்ல சார்.
ம்
ஆ அவனுக்கு வந்துட்டு எக்ஸாம் வந்துக்கிட்டே இருக்குது. அதனால தான் வந்து இப்போ குவார்டர்லி எக்ஸாம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு எக்ஸாம் முடிஞ்சிருச்சு, நாளைக்கு ஒரு எக்ஸாம் அப்படின்னு தொடர்ந்து இன்னும் த்ரீ எக்ஸாம் இருக்குது.
த்ரீ எக்ஸாம் த்ரீ எக்ஸாம்.
ஸோ அதனால் அவரால் லீவ் போடவே முடியாது. டெய்லியும் காலையில் நான் அவங்க வீட்டில் இருந்து நான் இவனை ஸ்கூலுக்கு அனுப்பும்போது பார்த்தீங்கன்னாக்கா ரொம்பவே லேட் ஆகிருது. அவனுக்கு காலையில் எட்டே முக்காலுக்கு ஸ்கூல் அப்படின்னாக்கா இவன் ஒம்பது மணி ஒம்போதே கால் அந்த மாதிரி தான் நான் வந்து எந்திரிச்சு கிளம்புற மாதிரி இருக்கா. அதனால எக்ஸாம் டைம் அப்படிங்கிறதுனால இவனை கொண்டு வந்து நான் அம்மா வீட்டில் விட்டுருக்குறேன். இப்போ மூணு நாலு நாளாக வந்து அம்மா வீட்டில் இருக்கான். இன்னும் ஒரு மூணு நாள் வந்து அம்மா வீட்டில் தான் இருப்பான் நம்ம தச்சு. என் தச்சு, ஏன்னா உங்களுக்கு எக்ஸாம்
ஏமா அப்புறம் நான் உன் கூட எடுக்க முடியாதா?
இருக்க முடியும். எக்ஸாம் முடிஞ்சோன்னு அழைச்சிட்டு போயிடுவேன். ஈவினிங் வந்து நான் இங்கே வந்து பார்த்துட்டு அவனுக்கு ஹோம்ஒர்க் எல்லாமே சொல்லி கொடுத்து எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருவேன். நைட்டு தூங்குறது மட்டும் அவன் இங்கே இருப்பான். மற்றபடி வந்துட்டு அவன் என் கூட தான் இருப்பான்.
அதுக்கப்புறம் லீவ் போட்டதுக்கப்புறம் உங்க கூடயே தூங்குவேன்.
ஆமாம், நீ அங்கே தானே இருந்த? உன்னை எல்லாரையும் நான் வந்து அவ்வா வீட்டில் விட்டுட்டு போயிட்டேன்னு எல்லாரும் நினச்சிட்டு இருக்கிறாங்க. அதனால தச்சு எங்க தச்சு எங்கன்னு எல்லாரும் கேட்டுக்கிட்டே இருக்காங்க.
தச்சுவாங்க தச்சுங்கன்னு கேட்டாங்க. அதனால இதான் தச்சு. இது பேர் நான் அம்மா.
பொல்லாளுங்க. ஸோ வந்துட்டு அதுக்காக தான் இந்த விலாகு ரொம்ப ஸ்மாலாக தான் இருக்கும்.
இது பாரு, இது எங்க டேடி அம்மா, இது எங்க அம்மா, இதே நானு அம்மா.
ஸோ இந்த விலாகை நான் முடிச்சுக்கிறேன். இது ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். நம்ம தச்சு எங்கே இருக்கான் அப்படின்னு கேட்டவங்க எல்லாருக்கும், அது மட்டும் இல்லாமல் தச்சு யாருன்னு கேட்டவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடச்சிருக்கும். ஸோ இந்த விலாகை நான் முடிச்சுக்கிறேன். இப்போ தான் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் தட்டி வச்சுக்கோங்க.
ஆ நான் சொல்றேன் நான் சொல்றேன் நான் சொல்றேன்.
இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.
ஏன் டாடா.
டாட்டா.